Welcome to My Easy Samayal. இன்றைக்கி வந்து சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உப்புமானாலே யாருக்குமே பிடிக்காது. அதை வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி செய்யறதுன்னுட்டு இன்றைக்கி ரெசிப்பியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பரான மசாலா உப்புமா எப்படி செய்யறதுன்னுட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம ரவையை வந்து நல்லா வறுத்துக்கணும். எந்த ரவையாக இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணோம். வெறும் ரவையை வறுக்கிறதுக்குன்னா 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நீங்கள் வறுத்தீங்கன்னா உப்புமா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த அளவுக்கு நீங்கள் ரவையை வறுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து கடலப்பருப்பு ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே செவக்க வறுத்ததுக்கப்புறம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா 1 கப்பு வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக ஆகணும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நான் பெரிய சைஸு 2 டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். அதுலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு வந்து பொடியாக பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 கப்பு பொடியாக கட் பண்ணி வச்ச பீன்ஸும் கேரட்டும் நம்ம சேர்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியான வெஜிடேபிள்ன்றதுனால இது கொஞ்ச நேரம் வேகணுன்றதுனால தக்காளி கூடவே வேகட்டும். அதனால் ரெண்டையும் ஃபஸ்ட்டு நான் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டாக்கா தக்காளி வெங்காயத்து கூடவே நல்லா வேகும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பாதி வரைக்கும் வெந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாக வேக வைக்கக்கூடாது, பாதி வெந்தால் போதும். இப்போ வந்து நம்ம 1 கப்பு கேப்சிகம்மு 1 கப்பு கேபேஜு நான் சேர்த்துன்னு இருக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கத்திரிக்காய் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சேர்த்துட்டு வீட்டில் இருக்கிற குழம்பு தூள் தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் தான் 2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் எதுவுமே நான் சேர்க்கல. பாருங்கள், இந்த குழம்பு மிளகாத்தூள் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, அப்படின்னா 1 கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி. எந்த கப்பில் கிளாஸில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதுலேயே நீங்கள் 3 மடங்கு நீங்கள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து வரும்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் என்ன ஒன்று ப்ளஸ்ஸுனாக்கா ரவை வந்து உங்களுக்கு கட்டி கட்டி ஆகாது. ஏன்னா வெஜிடேபிள் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கட்டி கட்டி ஆகாது. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சூப்பரான மசாலா உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் உப்புமாவே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு கலந்து விட்டுறலாம். சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அவ்வளோவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி உப்புமா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகாலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வீட்டு மிளகாத்தூள்லேயே நம்ம சேர்த்து செஞ்சிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். கரெக்டான எண்ணெய் கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக கரெக்டாக வந்திருக்குது. இந்த மாதிரியான மசாலா உப்புமா ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நீங்கள் இந்த மாதிரி உப்புமா தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ரெசிபிஸ் இருந்தால் நீ கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் செய்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சூப்பரான மசாலா உப்புமா.